ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முருங்கைக்கீரை பொடியோட சோத்தில் பிணைஞ்சு சாப்பிட்ற அந்த பொடி தான் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துக்கலாம். அதுக்கு முருங்கைக்கீரை எடுத்து கொஞ்ச நாள் கொஞ்சம் தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சுக்கணும், காய வச்சுக்கணும். அதை நல்லா அப்படி காஞ்சோன்னே இப்படி எடுத்துக்கணும். இந்த கீரையை அப்படியே மிக்சியில் போட்டுட்டு அப்படியே நல்லா இப்போ தூள் மாதிரி அரைச்சிக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா தூளாக அரைச்சாச்சு. இது மாதிரி தான் இருக்கணும். அப்புறம் இன்னொன்று செய்யணும், என்னென்னா கடலைப்பருப்பு, வெந்தயம், கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, மல்லி, சீரகம் இது எல்லாத்தையும் அப்படியே வறுத்து எடுத்துக்கணும். உங்களுக்கு காரம் தேவையான அளவு மிளகா காரத்துக்கு, அப்புறம் மிளகு, மிளகாவும் மிளகும் சேர்ந்தால் கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம சேர்க்குறோம். பூண்டையும் வரமிளகாயும் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டு அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில், அப்புறம் இது எல்லாத்தையும் அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் பெருங்காயம். இப்போ இது எல்லாத்தையும் அரைக்க வேண்டியதுதான். காய்ஸ், அப்புறம் இந்த முருங்கைக்கீரை பொடி கொஞ்சம் தூளாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் சலிக்க எடுத்து சலிச்சுக்கிட்டு இருக்கோம். காய்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ நைஸாக வருதுன்னு. வாவ், சூப்பராக இருக்குது. காய்ஸ், நம்ம சலிச்சு பொடியாக்கின கீரையில் இந்த பவுட்ரு கொட்டிக்கலாம். எங்கடா கீரையை காணோன்னு பார்க்காதீங்க, இந்த வந்துருச்சு கீரை. இது அப்படியே நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா இதுவும் அதுவும் கலரணும். காய்ஸ், இந்த முருங்கைக்கீரை உடலுக்கு நல்லது மற்றும் கண்ணுக்கு குளிர்ச்சி. ஆனால் இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தா குழந்தைங்க இதை சாப்பிடாதுங்க. அதனால் இப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடும். அப்படியே கொஞ்சமாக நெய் ஊற்றி அப்படி குழப்பி சாப்பிட கொடுத்தீங்க, அவங்க அப்படியே ருசித்து ரசித்து சாப்பிடுவாங்க. அப்புறம் இதை அப்படியே ஒரு பிளேட்டில், பெரிய பிளேட்டில் கொட்டி நல்லா இப்படி காய வச்சுக்கலாம். காய வச்சுக்கிட்டா நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா அப்படி சூடு ஆறினோடனே அதை எடுத்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. ஸ்டோர் பண்ணி வச்சிட வேண்டியதுதான்.
காய்ஸ், இப்போ நாங்கள் அதை கிண்டி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு மொதல் ஒரு பாத்திரம் எடுத்து அதில் நெய் விட்டுக்கணும். நெய் இல்லாட்டி பட்டரும் விட்டுக்கலாம். அப்புறம் நல்லெண்ணெயும் விட்டுக்கலாம். இப்போ நம்ம நெய் வந்து நல்லா இதாகிடுச்சு. அதோட நம்ம செஞ்ச கீரை பவுட்ரு போட வேண்டியதான். அப்படியே போட்டு நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கணும். அப்புறம் சோறு போட்டுக்கலாம். அதில் ரைஸ், ஒயிட் ரைஸ் போட்டுட்டு நல்லா அப்படி கிண்டி விட்டுக்கலாம். காய்ஸ், அவ்வளோதான். காய்ஸ், அவ்வளோதான். இப்போ நாங்கள் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இங்கே இருங்க, இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. இது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.